இனிய காலை வணக்கம். மகதிஷ்டியின் தினம் ஒரு யோகா. மகதிஷ்டியின் தினம் ஒரு யோகாவில் இன்று செய்து காமிக்கக்கூடியது சூரிய நமஸ்காரம். சூரிய நமஸ்காரம் ஆல்ரெடி நாங்கள் வந்து உங்களுக்கு அளிச்சிருக்கோம். அது எப்படின்னா ஒரு பன்னெண்டு நிலை கொண்ட ஒரு பயிற்சியை நான் வந்து அளிச்சிருக்கோம். இப்போ ஆடுதுறை இயற்கை மருத்துவத்தில் செய்யக்கூடிய இந்த பன்னெண்டு நிலை கொண்ட பயிற்சியை உங்களுக்கு அளிச்சிருக்கோம். விவேகானந்த நேத்ராலயில் வந்து பதினாறு நிலை கொண்ட சூரிய நமஸ்காரம் பயிற்சி அளிச்சிட்டு வராங்க. அதன் மூலியமாக நாங்களும் வந்து ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கத்திற்கு வரக்கூடிய முதியோர்களுக்கு, வயதானவர்களுக்கெல்லாம் இந்த ஆசனம் வந்து தொ அளிச்சிட்டு வரோம். மிகவும் பயனுள்ள ஒரு பயிற்சி இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி. இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்டெப்பு அதிகமாக வரும். எப்படின்னா பூனை ஆசனம், சசாங்காசனம், மொத்தம் பதினாறு நிலை கொண்ட ஒரு பயிற்சி தான். சூரிய நமஸ்காரம் பயிற்சி பற்றி நாங்கள் ஆல்ரெடி இந்த இந்த சூரிய நமஸ்காரம்லாம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகள்லாம் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இந்த பயிற்சி நம்ம வந்து தொடர்ந்து செய்து வந்தால் நம்மள உடம்புல உள்ள அனைத்து உறுப்புகளும் இரத்த ஓட்டம் சென்று உடல் வலிமை அடைகின்றன. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல நம்ம மனசில் உள்ள தீய எண்ணங்கள், அது மட்டும் இல்லாமல் கெட்ட பழக்க வழக்கங்கள்லாம் இந்த சூரிய நமஸ்காரம் நம்ம தொடர்ந்து இரு வழியும் நம்ம செய்து வரும்போது படிப்படியாக நம்மளை அறியாமலேயே அதெல்லாம் குறைந்து கொண்டே வருகின்றன. ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் நீங்கள் அந்த பயிற்சி நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் நம்ம உடம்புல சில மாற்றங்கள்லாம் ஏற்படும். நம்மளால் உணர முடியும். நம்ம பயிற்சி செய்து நம்ம உணர்ந்தால் மட்டுமே நம்ம நம்மால் அறிய முடியும். இப்போ வந்து பதினாறு நிலை கொண்ட இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி செய்து காமிக்க இருக்கிறோம். பார்த்து அனைவரும் பலன் பெற வேண்டுமென்று கேட்டுக்கொண்டு ஆரம்பிக்க இருக்கிறோம். பிராணமாசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
ஹஸ்த உட்டானாசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
பாதகசாசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
அஸ்வசஞ்சலாசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
துதிபாத சஞ்சனாசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
பூனை ஆசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
சசாங்காசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
அஷ்டாங்க நமஸ்காராசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
புஜங்காசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
மீண்டும் சசாங்காசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
பூனை ஆசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
அதமுத்த சதாசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
அஸ்வசஞ்சனாசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
பாதகசாசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
ஹஸ்த உட்டானாசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
பிராணாமாசனம்.
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
ஓய்வு, சிறிது ஓய்வு. ஓய்வு பின் இரண்டாவது சுற்று செய்து காமிக்க இருக்கிறோம். இரண்டு கைகளும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி வந்து ஒரு இரண்டு சுற்று, நான்கு சுற்று, ஆறு சுற்று நம்ம செய்து வந்தால் இது வந்து ஒத்தப்படையில் முடிக்கக்கூடாது, முடிஞ்சால் ரெட்டைப்படையில் தான் முடிக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து முழுமையான பலன் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இந்த பயிற்சி வந்து செய்து வந்தால் ஒரு ஐம்பது ஆசனங்கள்லாம் செய்வதனால எவ்வளவு பலன் கிடைக்குதோ அந்த பலன் வந்து கிடைக்குது. நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு துறையில் நம்ம பணிபுரிகிறோம் இல்லையா, பணிபுரிகிறோம், அது இல்லை மாணவராக இருக்கிறோம், ஏதோ ஒரு துறையில் இருக்கிறோம். நம்ம எந்த துறையில் நம்ம இருக்கிறோமோ அந்த துறையில் வந்து நம்மால் வந்து சிறந்து விளங்க முடியும், சுறுசுறுப்பாக இருக்க முடியும். நல்ல எண்ணங்கள் அளிக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி. நம்ம உடம்புல உள்ள நம்ம உடம்புல மனதில் உள்ள இந்த கெட்ட தீய எண்ணங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான். அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு மிகுந்த ஆற்றலை, விரைவாக ஆற்றலை அளிக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி. இப்பொழுது இரண்டாவது சுற்று செய்து காமிக்க இருக்கிறோம். பிரணாமாசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
ஹஸ்த உட்டானாசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
பாதஹஸ்தாசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
அஸ்வசஞ்சலாசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
துதிபாத சஞ்சலாசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
பூனையாசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
சசாங்காசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
அஷ்டாங்க நமஸ்கார ஆசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
புஜங்காசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
மீண்டும் சசாங்காசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
பூனையாசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
அதம்த சதாசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
அஸ்வசஞ்சனாசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
பாதஹஸ்தாசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
ஹஸ்த உட்டானாசனம்,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
பிராணாமாசனம்.
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
ஓய்வு. இரண்டு கைகளிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம்.
நிறைவாக ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் இந்த பதினாறு நிலை கொண்ட சூரிய நமஸ்கார பயிற்சியை பற்றி தெரிந்துவிட்டு நிறைவு கொள்ள இருக்கிறோம்.
ஆ நன்றி ஆர்ஜி அவர்களே. இந்த இந்த நமஸ்கார சூரிய நமஸ்கார பயிற்சியில் வந்து நிறைய நம்ம கற்றுக்கலாம். என்னென்னலாம் கற்றுக்கலாம் அப்படின்னா, சூரிய நமஸ்காரமே உடல் முழுவதும் மிகவும் சிறந்த பலனக்கூடிய அளிக்கக்கூடியது. அதாவது ஆசனமே செய்யலைனா கூட பரவாயில்ல, தினமும் இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி செஞ்சோம்னா பல நன்மைகளை பெறலாம். உடலில் எந்த வித நோயாற்ற நோயே வராத அளவுக்கு எதிர்ப்பாற்றலை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு பீஷ்மர் மாதிரி அப்படியே உடலை வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கலாம். அவ்வளோ பெரிய விஷயங்களை இந்த ஆசனம் செய்யுது. சரி, காலை நேரத்தில் செய்யும் பொழுது, காலை பொழுதில் செய்யும் பொழுது கிழக்கு பார்த்தோம், மாலை பொழுது செய்யும்போது மேற்கு நோக்கி செய்யணும். சூரியன் எந்த திசையை நோக்கி அடிக்குதோ அந்த திசையை நோக்கி செய்யணும். அதான் மதிய இடையில செய்யாமல் இருக்கிறது நல்லது. சத்தங்களா இப்படியே வச்சிங்க. இந்த ஏன் அந்த பதினாறு நிலை அப்படின்னா நிலைகளை பார்க்கணும். பன்னெண்டு நிலையில் நம்ம சூரிய நமஸ்காரம் செய்வோம். இதில் ரெண்டு நிலை சேர்த்ததுனால பதினாறு நிலையை கொண்டு வந்துடும். இந்த பதினாறு நிலையிலையும் மிக அற்புதமான இருக்குது. என்னென்னா பூனை ஆசனம், சசாங்காசனம், இது ரெண்டும் இருக்கும். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் மிகவும் சரி செய்யக்கூடியது. மூச்சை நல்லா உள்வாங்கி சுவாசத்தை ஃபுல்லாக இழுத்துக்கலாம். அதாவது அந்த நிலையை ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக நிறைய வைக்க முடியும். அந்த சோர்வு இல்லாமல் இந்த ஆசனம் செய்கிறதுக்கு மிகவும் சிறந்தது. இந்த வயதானவர்கள் டக்குன்னு போய் இந்த ஆசனத்தை வந்து செஞ்சிட செய்யா அதாவது இப்போது ஒரு ஆசனம் முடிஞ்சோடனே டக்குன்னு போய் ஆசனம் செய்கிறதுக்கும் அப்படியே படிப்படியாக செய்கிறதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. அதனால் மிகவும் சிறந்த விஷயங்களை செய்யக்கூடிய இந்த ஆசனம். இப்போ அஸ்வசஞ்ச ஆசனம் செய்கிறோம், குவிபாத ஆசனம் செய்கிறோம். நேராக அஷ்டாங்க நமஸ்கார ஆசனம் போகாமல் பூனை ஆசனம், அதுக்கப்புறம் சசாங்க ஆசனம், இப்படி போகும்போது அதோட உடல் நிலை வந்து மாறும். ஒரு வயதானவர்கள் டக்குன்னு போய் படுக்காமல் உட்காந்து மண்டி போட்டு அதுக்கப்புறம் படுக்கிறதுக்கான விஷயம் இருக்குது. அதனால் மிகவும் சிறந்த ஆசனம். இந்த ஆசனத்தை பற்றி சொல்லும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது. சூரிய நமஸ்காரம் தினமும் செய்யுங்க. வாழ்க்கையில் சிறந்த ப நிலையை கொண்டு போய் அடையுங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு நிலையை அடைய முடியும். வாழ்க்கையில் நம்ம சிறந்து விளங்கணும்னா இந்தமாதிரி ஆசனங்கள்லாம் மிக முக்கியம். சரிங்களா? நன்றி. நான் இப்பொழுது ஆர்ஜி அவர்கள் முடிவுரை.
ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் பதினாறு நிலை கொண்ட சூரிய நமஸ்காரம் இந்த ஆசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை தெரிந்து கொண்டோம். நம்ம வந்து சிறு குழந்தைகள் முதல் வயதான முதியவர்கள் வரை செய்யக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி. இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி சொன்னால் செய்தால் நம்ம வந்து இளமையை வந்து நம்ம தடுக்க முடியாது, ஆனால் தள்ளி போடலாம். அதை அஞ்சாக மாற்றலாம், பத்தாக குறைக்கலாம், பதினஞ்சாக குறைக்கலாம், இருபதாக குறைக்கலாம். அதுக்கான பயிற்சி தான் இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி. நம்ம தொடர்ந்து செய்து வந்தால் நம்ம உடம்பு வந்து அருளுடம்பு பெறு என்று முன்னோர்கள் சொல்கிறார்கள். நம்ம செய்து பார்த்தா தான் அதோட நன்மையெல்லாம் நம்மளுக்கு தெரியும். தொடர்ந்து நாங்கள் அழி ஆசனம்லாம் நிறைய அழிச்சிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சூரிய நமஸ்காரம் ஏன் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம்னா, இந்த பயிற்சி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரத்தில் கூடிய முடிக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான். நம்மளுக்கு காலையில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது, நம்ம மாதம் ஆசனம்லாம் செய்ய முடியலன்னா இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி ஒரு இரண்டு சுற்று, நான்கு சுற்று, ஒரு ஆறு சுற்று செய்து வந்தாலே போதுமானது. அதுமாரி ஈவினிங் நம்ம வந்து ஒரு அஞ்சு ஆறு மணிக்கெலாம் ஒரு ஆறு சுற்று செய்தால் போதுமானது. முதுமையை வந்து தள்ளி போடக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த ஆசனங்கள்லாம், சூரிய நமஸ்காரம்லாம். அதனால் நம்ம நம்ம வந்து முதுமையை வந்து நம்ம தள்ளி போடணும்னு ஆசைப்பட்டோம்னா, உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா இந்த ஆசனம் வந்து தொடர்ந்து செய்து பாருங்கள். தொடர்ந்து செய்தால் நம்ம வந்து உடம்பு வந்து மிகவும் ஆற்றல் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி. நம்ம உடம்பில் உள்ள தேவையில்லாத கழிவுகளை அகற்றக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி. அது மட்டும் இல்லாமல் நம்ம அடி வயிற்றில் உள்ள தேவையில்லாத கழிவுகளை, அது மட்டும் இல்லாமல் நம்ம தோல் பகுதியில் உள்ள தேவையில்லாத கழிவுகள்லாம் அகற்றக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த சூரிய நமஸ்கார பயிற்சி. நம்ம சில பேர்லலாம் சில பேர் மேலாம் என்ன பண்ணால் வியர்வை நாற்றம்லாம் அடிக்குன்னு சொல்லுவாங்க. அதுமாரி உள்ளவங்களாம் இந்த பயிற்சி தொடர்ந்து செய்து வந்தால் இந்த நம்ம உடம்புல உள்ள வியர்வை நாற்றம்லாம் அடிக்காது. தொடர்ந்து நாங்கள் அளிக்கக்கூடிய ஆசனம்லாம் செய்து பாருங்கள். இந்த சூரிய நமஸ்காரத்தையும் செய்து பாருங்கள். உடம்பையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டுமென்றால் ஏதாவது ஒரு பயிற்சி நம்ம செய்தால் மட்டுமே நம்ம வந்து உடம்பு வந்து, அதுவும் இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து நம்ம நம்ம வந்து உணவுலாம் எடுத்துக்கொள்கிறோம் இல்லையா, எல்லாமே ரசாயனம் கலந்த உணவு தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு வந்து நம்ம அதெல்லாம் நம்ம வந்து எதிர்த்து போராடி தான் இந்த காலகட்டத்தில் நம்ம வாழ வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அதனால் நம்ம ஏதோ ஒரு பயிற்சி செய்தால் மட்டுமே நம்ம வந்து உடம்பை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும். தொடர்ந்து நாங்கள் அளிக்கக்கூடிய ஆசனங்கள்லாம் செய்து பாருங்கள். செய்து உடம்பையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.